பெண்கள் அதிக நகைகளை அணிந்து கொண்டு சென்றால் பார்ப்பவர்களுக்கு திருட வேண்டும் என்று தான் தோன்றும் என நடிகர் கூல் சுரேஷ் தெரிவித்துள்ள கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கரூரில் தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட காமெடி நடிகர் கூல் சுரேஷ் நிகழ்ச்சியின் முடிவில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பாலியல் குற்றம் என்பது அரசாங்கம் மற்றும் காவல்துறையை மட்டும் குற்றம் சொல்ல முடியாது என்றும் நம்மிடம் விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். பாலியல் தாக்குதலில் இருந்து நாம் தான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கூறிய கூல் சுரேஷ் அதிக நகைகளை அணிந்து கொண்டு சென்றால் பார்ப்பவர்களுக்கு திருட வேண்டும் என்றுதான் தோன்றும் என்று கூறியதால் சர்ச்சை ஏற்பட்டது.
இந்த பாலியல் குற்றங்களுக்கு நம்ம வந்து பொதுவாகவே அரசாங்கத்தையும் காவல்துறையும் இவங்கள பற்றியே நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. நம்மக்கிட்டேயும் ஒரு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ இப்போ நான் இருக்கேன்னாக்க என் பின்னாடியே எப்பவும் ரெண்டு போலீஸ் சுற்றிட்டு இருக்க முடியாது. இப்போ இன்னொரு ஒரு தங்கை ஒரு ஒரு இப்போ ஒரு காலேஜுக்கு போகிறாங்கனாக்கா அவங்க பின்னாடியே ரெண்டு போலீஸ் எல்லாம் சுற்றிட்டு இருக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த இருட்டான பகுதிகளில் இப்போ லேடிஸு அவங்களாம் பெண்கள்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் தவிர்க்கணும். அதே மாதிரி லேட் நைட்டில் வர்றது, ஏன்னா இப்போ நம்ம எதனா ஒன்று சொன்னாக்கா அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு ஒரு ஒருத்தவங்க காத்துட்ருப்பாங்க. ஏன் பன்னெண்டு மணிக்கு நாங்கள் வெளில போகக்கூடாதா, எங்களுக்கு அதிகாரம் இல்லையா, எங்களுக்கு அது இல்லையா, இது இல்லையா அப்படின்னுவாங்க. சில குற்றங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னாக்கா நம்மளே தான் சில விஷயங்கள் வந்து அதை தவிர்க்கப்படுறதுக்கான இது பண்ணிக்கணும். நம்ம வேணுமே நான் நான் வந்து அந்த மண், நான் இந்த மண் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நகையெல்லாம் அள்ளி போட்டுட்டு நீங்கள் ரோட்டில் போனீங்கன்னாக்கா சும்மா இருக்கிறவங்க கண்ணே உங்களுக்கு உறுத்தும். திருடணுன்ற நமக்கே ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக மாதிரி ஆயிடுது இல்லையா? அதனால் திருட்டு இப்போ திருட்டுத்தனமாக இருந்தாலும் சரி, பாலியல் குற்றங்களாக இருந்தாலும் சரி, அதை தடுப்பதற்கு நம்மளும் ஒரு காரணமாக இருக்கணும். தயவு செஞ்சு அரசாங்கத்தையோ காவல்துறையோ எப்போவுமே குறை சொல்லிகிட்டு இருக்காதீங்க. காவல்துறை அவர்கள் அவங்களுடைய வேலைகளை கரெக்டாக தான் பார்த்துட்டு வராங்க. அதே மாதிரி அரசாங்கமும் அவர்களுடைய வேலையை கரெக்டாக தான் பார்த்துட்டு இருக்காங்க.